பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இளைஞனை குறித்து நான் பேச போகிறேன். யார் அந்த இளைஞன், அப்படி என்ன இங்கே செஞ்சிட்டாரு, அவரை குறித்து நீங்கள் பெருசாக பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சுதந்திர இந்தியாவை பெறுவதற்கு, சுதந்திரமாய் நாம் வாழ்வதற்கு எண்ணற்ற மாமனிதர்களின் தியாகங்கள், எண்ணற்ற மாமனிதர்களின் அர்ப்பணிப்பு, எண்ணற்ற மாமனிதர்களின் உயிரிழப்பு, எண்ணற்ற மாமனிதர்களின் மகத்தான சேவைகள், எண்ணற்ற மனிதர்களின் இங்கு இந்த நாட்டின் மீது கொண்ட காதல், இந்த கட்டமைப்பின் மேலே தான், அந்த தியாகங்களின் மேலே தான் இன்னைக்கு நாம் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் யாராலையும் மறுக்கவே முடியாதுங்க. யாரோ ஒருவருடைய நல்ல செயல்களினால், யாரோ ஒருவருடைய தியாகத்தினால் தான் இங்கு மாற்றங்கள் என்பது பிறக்கிறது, நல்லவைகள் என்பது அரங்கேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில இன்னைக்கும் சில நபர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் பல பேருக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரக்கூடிய ஒரு செயலாக அமைகிறது. அந்த தம்பியை குறித்து நான் பேசணும்னா, 2023 ஜனவரியில் சிறுமலை, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறுமலையில் ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பு, RTI ஆசிரியர்கள் உருவாக்கும் பயிற்சி வகுப்பு நடக்குது. அங்கே நானும் போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த தம்பி எனக்கு அறிமுகம் கிடையாது. அப்போ நாங்கள் போகும்போது தம்பி சந்திக்கிறேன். ரொம்ப அந்யோன்ய பழக்கம்லாம் இல்லை. அங்கே ஒரு நாள் இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் நான் கிளம்புறேன். கிளம்பும்போது என் கூட என்னுடைய நண்பர், மாற்றுத்திறனாளி அன்புக்கினிய நண்பர், நமக்கும் நம் சரவணன் என் கூட வந்திருந்தாங்க. அவங்க மலையிலேருந்து கீழே நடக்க முடியாது அப்படிங்கிற போது அந்த பையன் வண்டி வச்சிருந்தான். அப்போ மறுக்காமல் போய் அந்த பையன்கிட்ட ஒரு ஹெல்ப், தம்பி ஒரு உதவி, அந்த நண்பரை கீழே கொண்டாந்து பேருந்து நிறுத்தத்தில் கொண்டாந்து விட்டு வந்துடுறீங்களான்னு கேட்டேன். எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காம நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டான். ஒரு சிவந்த மேனியுடைய தம்பி. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சின்ன பையனாக இருக்கான். நீங்கள் இந்த வகுப்புக்கு வந்திருக்கானே பரவாயில்ல, பாராட்டக்கூடியது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப thanks தம்பி அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கடந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அந்த RTI பயிற்சியாளர்களுக்குன்று ஒரு வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அந்த வாட்ஸ்அப் குழுவில் பயணிக்க ஆரம்பித்தோம். அப்படி பயணிக்க ஆரம்பிக்கும் போது தான் அந்த பையனுடைய செயல்பாடுகள் எனக்கு தெரிய வருது. ஒவ்வொன்றா அந்த பையனை வாட்ச் பண்ணுறேன். வாட்ச் பண்ணும்போது ரொம்ப நெருப்பாக வேலை செய்கிறான். ஒரு நல்ல செய்திகள் அவனிடத்துல கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அத்தனை பேர் கொண்டு போய் சேர்த்துருவான். அது அவனுடைய முகநூல் பக்கமாக இருக்கலாம், அவனுடைய வாட்ஸ்அப் பக்கமாக இருக்கலாம், அவனோட ஸ்டேட்டஸாக இருக்கலாம், அவனோட எல்லா பக்கமும் வைப்பான். எனக்கு தெரிஞ்சு அவன் ஒரு நாள் கூட சினிமா சம்பந்தமான பதிவுகள், கேளிக்கை கூத்து, எந்த ஒரு வீணான தேவையற்ற பதிவுகளை அவன்கிட்ட நான் பார்த்ததே இல்லை. 26 வயசு இன்னைக்கு அந்த பையனுக்கு, 26 வயசு. இந்த 26 வயசுங்கிற போது நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு ஸ்டேஜில் காதல்னு திரிவாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமா மோகம். இன்னைக்கு இளைஞர்கள் சொல்லவே வேண்டாம், எந்தெந்த திசை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வயசுல என் தேசம் என் நாடு என் மக்கள் அப்படின்னு ஒரு காதல் வர்றதுங்கிறது, தேசத்தின் மீது இந்த காதல் வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அதை அந்த பையன்கிட்ட பார்க்க முடிஞ்சது. அப்படியே அவங்க கூட 1.5 வருஷமா இப்போ ட்ராவல் பண்றேன். அவன் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இவ்வளோ ஒரு சின்ன வயசுல இவ்வளவு செயல்களை வந்து இங்க கடத்திட்டு இருக்கான். இப்ப ஒரு கூகுள் மீட் ஏற்பாடு பண்றோம். நல்லோர் ஓட்டம் சார்பில் நிறைய சேவைகள் பண்றாங்க. அந்த நல்லோர் ஓட்டம் என்ன பண்றாங்க, என்னென்ன மீட்டிங் நடக்குது, அதை பூரா நம்ம எல்லாரும் கடத்துவான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த வார கூடுகைங்கிறத நாங்கள் கூட்டிட்டு பண்ணுவோம். அந்த வார கூடுகையில அவன் தான் பொறுப்படுத்தி நடத்துவான், அவன் தான் ஐடி கிரியேட் பண்ணுவான், எல்லாமே வந்து பண்ணுவான். ஒருத்தர் கூட மிஸ் ஆயிட்டா, இப்போ நான் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு 8 மணிக்கு நான் வரலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா 8:02க்குலாம் எனக்கு ஃபோன் அடிச்சிடான். ஃபோன் அடிச்சு, தலைவா மீட்டிங் ஆரம்பிச்சிச்சே வராமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவான். இப்படி என்னைய மட்டும் இல்லை, அவன் நோட் பண்ணி வச்சிருப்பான் போல. நிறைய பேர் இவங்கெல்லாம் வந்து சமூகத்துக்காக சேவை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் நம்ம விட்டுற கூட நோட் பண்ணி அத்தனை பேரையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருவான், வாங்க நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஆர்கனைசேஷன் இப்போ எங்க இருக்கான்னு கேட்குறீங்களா? இப்போ அவனுடைய சொந்த முயற்சினால அவன் வெறும் வந்து 10ஆம் வகுப்பு படித்த நபர் தான். படிச்சுட்டு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அவனோட சம்பாத்தியத்துல இன்னைக்கு வெளிநாடு போயிருக்கான், சிங்கப்பூர்ல இருக்கான். சரி, வெளிநாடு போயிட்டு அவனோட ஆக்டிவிட்டிஸ் அவ்வளோதான். இனிமே இங்க இருக்கும்போது வேலை பார்த்தா வெளிநாடு போயிட்டு எப்படி வேலை பார்க்க முடியும்? அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிடணும், துணி துவைக்கணும், பல வேலைக்கு போயிட்டு ரூமுக்கு வரணும், பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவ்வளோதான் அவனோட செயல்பாடுன்னு உண்மையில நான் நினைச்சேன். இங்க என்ன செஞ்சானோ அதை விட 2 மடங்கு அங்கே போய் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கான். எனக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. சரி, இவன் என்னதான் பண்றான், ஆடியோ கால்லே வர்றான், ரெண்டாவது வாய்ஸ் நோட்ஸ் போவான், அவ்வளோதான் பேசுவோம், வீடியோ கால் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீடியோ கால் பண்ணிட்டேன். வீடியோ கால் பண்ணா, சொல்லுங்க தலைவா அப்படின்னு சொல்றான். மேலே என்னப்பா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறேன். 24வது மாடியில நின்றுட்டு இருக்கேன் தலைவா, பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். சரியான வெயில், அந்த வெயிலில் நின்று பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான். எனக்கு அவன் நின்று அந்த ஸ்டேஜை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே கண்ணீர் தண்ணி வந்துச்சு. எனக்கு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன். இவ்வளவு கஷ்டத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்க நினைக்கிறேன். பாக்கி எல்லாமே அவனோட சிந்தனை எல்லாமே நம்ம தேசத்தின் மீது இருக்கு அவனுக்கு. அப்படியே இங்க என்ன ஊழல் நடக்குதா, இங்க என்ன அரசாங்க கட்டமைப்பு சரியா இருக்கா, என்ன ஏன் இப்படி தவறு நடக்குது, இதை திருத்துறதுக்கு என்ன செய்யலாம், மக்களுக்கு ஏன் இந்த அடிப்படையெல்லாம் போய் சேர மாட்டேங்குது, இதுலயே தான் இருப்பாங்க.
எந்த நேரத்தில் நம்ம போன் அடித்தாலும் சொல்லுங்க தலைவா அப்படி சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ நானாக இருக்கட்டும், அக்கீமா இருக்கட்டும், இல்லை தியாகராஜனா இருக்கட்டும், இல்லை காளிதாசா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் பேசும்போது வாய்ஸ் நோட்ஸ் வரிசையாக போட்டுவிடுவான். தலைவா இந்த வாரம் இதை பண்ணலாம்னு நினைக்கிறேன், இந்த வாரம் இதை பண்ணுவோம், சேர்ந்து அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோம், வரிசையாக போடுவோம்.
தலைவா, அது இல்லாமல் கூகுள் மீட் நடத்த ஒரு சரியான ஒரு டீம் ஒன்று உருவாக்கணும். ஒரு 4-5 பேர் கொண்ட டீம். எப்படின்னா எப்படிலாம் நம்ம கூகுள் மீட்டில் வந்து பேச போகிறோம், இந்த வாரம் என்ன டாப்பிக்கு, அது இல்லாமல் கரெக்டாக இப்போ எனக்கு சப்போஸ் வேலை இருந்தாலும் எனக்கு ஃபோன் எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் அதுமாதிரி மற்ற நபர்கள் கரெக்டாக அந்த லிங்க்கை வந்து அவங்க டயத்துக்கு போட்டுருவாங்க. அதனால் அந்த பிரச்சனைகள் வந்து இருக்காது. கரெக்டாக டைமிங்க்கு வந்து நம்ம குரூப்பில் வந்து லிங்க் வந்து போட்டுருவாங்க. அதுமாதிரி நம்ம அந்த மீட்டிங் சார்ந்து தொடர்பு கொள்றதுக்கு இது பண்ணுவோமா அல்லது வேறு எதுவும் ஐடியா இருக்கா எப்படின்னு பார்த்துன்னு சொல்லுங்கள்.
என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க, ஆனால் இவன் பேசும்போது மட்டும் என்னால் என்ன செய்ய முடியாது, அந்த வாய்ஸ் நோட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்காம இருக்க முடியாது. ஓப்பன் பண்ணி பார்த்துருவேன். பார்த்துப்புட்டு அவனுக்கு பதில் சொல்கிறதுக்கு டைம் இல்லைனாலும் நான் கடந்து போயிடுவேன், மறந்துட்டு. அவன் பெருசாகவே எடுத்துக்க மாட்டான். பெருசாக என்னடா இவங்ககிட்ட இவ்வளோ தூரம் நம்ம பேசியிருக்கோம், இவங்க ரிப்ளை கூட பண்ணலை, இவங்ககிட்ட திரும்ப பேசுறதான்னு கூட நினைக்க மாட்டேன். இன்னும் கூடுதலாக என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் ஒரு நம்பிக்கை எங்கள் மேலே வச்சிருக்கான், நம்ம சொல்லக்கூடிய செய்தியை அவங்கள்ட்ட கடத்திட்டோம், இவங்க அதை செஞ்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. நாங்கள் இன்ன வரைக்கும் அந்த நம்பிக்கையை வந்து கடைபிடிச்சிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலில் நிறைய பேரை அறிமுகப்படுத்தியிருக்கேன். முதல் முதல்ல ஒரு நல்ல இளைஞனை குறித்து நான் அறிமுகப்படுத்த நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இவ்வளோ நேரம் பேசிட்டீங்க, யாருங்க அந்த பையன், எந்த ஊருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகாவில் கீரமங்கலம் அப்படிங்கிற பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய விமல் அப்படிங்கிற பையன் தான் அந்த பையன். ஒரு சைடில் அந்த பையனுடைய புகைப்படத்தை வந்து ஷோ பண்ணுறேன். அதாவது அவனுக்கு இதை தாண்டி என்னால் ஒரு கிஃப்ட் கொடுத்துட முடியுமான்னு தெரில. விமல், உனக்கு வந்து இதை தாண்டி என்னால் ஒரு பரிசு கொடுத்துட முடியுமான்னு தெரியல. என்ன சொல்றதுன்னா, என் இதயம் கனிந்த பாராட்டுகள் தம்பி. அதான் நான் வந்து உனக்கு நான் பரிசாக தர முடியும். வேற உனக்கு வேற எந்த பரிசும் என்னால் தர முடியாது. நீ செய்கிற செயலுக்கு உனக்கு ஒரு பரிசு தரணும்னா இந்த பாராட்டை தவிர என்னிடத்துல ஒன்றும் தருவதற்கு இல்லை. நான் அந்த அளவுக்கு நினைக்கிறேன் உன்னைய. கண்டிப்பாக உன்னுடைய செயல்பாடுகள் இன்னும் தீவிரப்படணும், நிறைய விஷயங்கள் நீ பண்ணணும். எங்களால் உனக்கு என்ன சப்போர்ட் கிடைக்குமோ அதை எல்லாமே நிச்சயம் நாங்கள் செய்வோம். இந்த வீடியோ பதிகிற நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் போன்ற எண்ணற்ற இளைஞர்கள் தான் இன்றைக்கு அவசர தேவை. அதை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு இளைஞனா அவன் இருக்கிறதுனால தான் நான் அவனை பாராட்டுறேன். இதே போல இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எண்ணற்ற இளைஞர்கள் ஒருவேளை நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு விமலை பத்தி பேசின முருகேசன் நாளைக்கு உங்களை பத்தி பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய செயல்களை, உங்களுடைய தரங்களை நீங்க மேலே உயர்த்தணும்.
அதாவது குடும்பத்தை தாண்டி பொதுநலத்துக்கு குடியாங்க அப்படின்னு சொல்லலை. எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் இங்கே அவசியம். நம்ம வேலைக்கு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், பல தேவைகள் நமக்கு இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க பொதுநலத்துக்கு குடியாங்கன்னு நம்ம யாரையுமே அழைக்கலை. நாம் செய்கிற செயல்ல எவ்வளவு பொதுநலம் சார்ந்து இருக்கு. ஒரு வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போற இடத்துல ஏதோ ஒரு சின்ன தவறு நடக்குது, அந்த தவறை எல்லோரும் போல நாமும் கண்டுக்காம போயிட்டோம் அப்படின்னா அந்த தவறானது நிறுத்தப்படவே நிறுத்தும். யாரோ ஒருத்தர் அந்த தவறுக்கு எதிராக வேலை செய்யும் போது அந்த தவறு சரி செய்யப்படும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை நீங்க அதை தடுக்க முயற்சிக்கும் போதுதான் இங்கு நல்ல சமுதாயத்தை நம்மளால கட்டமைக்க முடியும். ஊழல் நடக்குதுன்றோம், லஞ்சம் வாங்குறாங்கிறோம், இது மாறவே மாறாதுன்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கடந்து போய்கிட்டே இருக்குமே தவிர அதற்கான வேலைகளை யாரும் இங்கு செய்வதில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியா இருக்கு. மனதார உனக்கு பாராட்டுகள் தம்பி. இந்த வீடியோ பார்க்குற எண்ணற்ற உறவுகள் நிச்சயம் உன்னை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. இப்படியும் ஒரு இளைஞன் இருக்கிறான்டான்னு தெரிஞ்சுக்கிறட்டும். மற்ற இளைஞர்களுக்கு இது ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். சிறப்பு. இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். நன்றி, மகிழ்ச்சி.